ஒரு வழியா எஸ்ஐஆர் முடிச்சு அதோடைய பணிகள் நடந்துட்டு இருக்கு. அதே டைம்ல புதிய வாக்காளர்கள் சேர்க்கையை வந்து ஆரம்பிச்சுட்டாங்க நம்மளுடைய எலெக்ஷன் கமிஷன். இதுல நீங்க டைரக்டா போய் election commission booth level officer கிட்ட போய் நீங்க வந்து ஃபார்ம் சப்மிட் பண்றீங்கன்னா அது ஒரு ப்ராப்ளம் இல்லை. ஆனா என்னால் அந்த லொகேஷனுக்கு போக முடியாது, ஆனா எனக்கு ஓட்டர் ஐடி வேணும், நான் அந்த எலெக்ஷன்ல கண்டிப்பா ஓட்டு போடணும் அப்படின்றவங்க நீங்க ஆன்லைன்ல வந்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நீங்க கூகுள்ல போயிட்டு W W W dot voters E C I dot G O V dot in அப்படின்ற வெப்சைட்டை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா அந்த வெப்சைட்ல வந்து இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதுல நீங்க ரெஜிஸ்டர் பண்ணணும். நீங்க புதுசா ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா ஓகே. அப்படி ரெஜிஸ்டர் ஓப்பன் பண்ணல அப்படின்னா நீங்க ரெஜிஸ்டர் ஓப்பன் பண்ணி லாகின் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணீங்கன்னா அதுல ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்னு, ஃபார்மை டவுன்லோட் பண்ணி நீங்க ஃபில் பண்ணி பூத் லெவல் ஆஃபீஸர் கிட்ட கொடுக்கணும். இல்லை அப்படின்னா டைரக்டா ஆன்லைன்ல ஃபில் பண்றது. நம்ம ஆன்லைன்ல ஃபில் பண்றதை பத்தி தான் பார்க்க போறோம். இதுல வந்து லாங்குவேஜஸ் கொடுத்துருக்காங்க, தமிழ், இங்கிலீஷ் கொடுத்துருக்காங்க. பட் வந்து நீங்க முடிஞ்ச வரைக்கும் இங்கிலீஷ் செலக்ட் பண்ணுங்க. தமிழ் வந்து டைப்பிங்ல கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்கும். லிட்டரலி டிரான்ஸ்லேட் ஆகும்போது உங்களுக்கு சரியான வார்த்தைகள் வர்றதுல ஒரு சில குழப்பங்கள் இருக்கலாம். அதனால ஃபர்ஸ்ட் வந்து நீங்க ஜஸ்ட் இதுல நீட்டா கொடுத்துருக்கிறதுனால நீங்க அழகாவே ஃபில் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் உங்களோட ஸ்டேட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க, உங்களோட டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு உங்களோட அசம்பிளி, எந்த லொகேஷன் அசம்பிளி, அதாவது சட்டமன்ற தொகுதி எதுவோ அது நீங்க செலக்ட் பண்ணீங்கன்னா உங்க சட்டமன்ற தொகுதியுடைய நம்பரும் வந்துடும், என்ன நம்பர் அப்படின்றது வந்துடும். அதுக்கடுத்து நெக்ஸ்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு. இதுல போனீங்க அப்படின்னா உங்களுடைய பர்சனல் டீடைல்ஸ் கேட்கும். நீங்க இந்த நேம் ஃபில் பண்ணும்போது உங்களுக்கு ஆதார் கார்டுல எப்படி இருக்கோ அதை மாதிரி கரெக்டா ஃபில் பண்ணுங்க. அதுல வந்து தமிழ்ல வந்து கரெக்டா வரல அப்படின்னா ஜஸ்ட் நீங்க அதை செலக்ட் பண்ணிட்டு எந்த இடத்துல மிஸ்டேக்ஸ் இருக்கோ அதை அதையும் வந்து நீங்க கிளிக் பண்ணி சரி பண்ணிக்கலாம். இதுல ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு இது ஈஸியாவே இருக்கும். கொடுத்து செலக்ட் பண்ணிக்கலாம். சர்நேம் பொறுத்தளவுக்கு நமக்கு தமிழ்நாடை பொறுத்தளவுக்கு எல்லாருக்குமே இனிஷியல் தான் நம்ம மென்ஷன் பண்ணுவோம். வட இந்தியர்கள் போல குடும்ப ஃபேமிலி நேமையோ இல்லைன்னா அப்பா பேரையோ ஆட் பண்ணியிருக்க மாட்டோம். சிலர் அவங்க இனிஷியல் போட்டுக்கலாம். அப்பா பேரை நீங்க ஆட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அப்பா பேரையும் நீங்க வந்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சூஸ் ஃபைல், அதாவது இதுல வந்து உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ என்னவோ அது வந்து கேட்டிருக்காங்க. அது வந்து நீங்க உங்ககிட்ட இருக்கக்கூடிய பாஸ்போர்ட் சைஸ் போட்டோஸ் இதுவா ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்க அதை வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். உங்களுடைய ஃபேஸ் டிடெக்ட் பண்ணி உங்களுக்கு வந்துட்டு அது அப்லோட் ஆயிரும். அடுத்தது ஒவ்வொரு பேஜும் நீங்க ஃபில் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜுக்கு போக முடியும், அப்படி இல்லைன்னா போக முடியாது. ஃபாதர் நேம் கேட்குது. இதுவுமே நீங்க வந்து ரொம்ப தெளிவாகவே ஃபில் பண்ணணும்.
ஒவ்வொரு இது நெக்ஸ்ட் ஸ்டேஜ் போகும். அதுக்கு அடுத்தது உங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ். நீங்கள் சொந்தமாக மொபைல் வச்சிருக்கீங்களா இல்லைன்னா உங்கள் ரிலேட்டிவ் நம்பர் கொடுக்க போறீங்களா அப்படின்றத கேட்கும். அதையும் நீங்கள் வந்து ஃபில் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தது இமெயில் ஐடியும் அதே மாதிரி கேட்கும். உங்களுக்கு சொந்தமாக இமெயில் ஐடி இருக்கா இல்லைன்னா ரிலேட்டிவ் இமெயில் ஐடி கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். நெக்ஸ்ட் பேஜ் போயிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஆதார் நம்பர் ஆதார் நம்பர் வந்து ஆதார் நம்பர் கொடுத்துட்டீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜுக்கு போயிடும். அடுத்தது ஜெண்டர், நீங்கள் என்ன ஜெண்டர் கொடுக்குறீங்களா, மெயில் மேல் ஆர் ஃபீமேல் நீங்கள் அதை கொடுத்துக்கலாம். அது நெக்ஸ்ட் பேஜ் போயிடும். டேட் ஆஃப் பர்த் பொறுத்தளவுக்கு இங்கே ஒரு கான்டாக்ட் ஒரு கேலண்டர் கொடுத்துருப்பாங்க. அந்த கேலண்டர் கிளிக் பண்ணீங்கன்னா மேலே போயிட்டு நீங்கள் இயர் செலக்ட் பண்ணிக்கலாம். இயர் செலக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மந்தை செலக்ட் பண்ணி அதுக்கப்புறம் டேட்டை செலக்ட் பண்ணுங்க. பண்ணிட்டு டாக்குமெண்ட், அதுக்காக நீங்கள் கொடுக்கக்கூடிய டாக்குமெண்ட் என்னவோ அது வந்து ஆதார் கார்டுனா ஆதார் கார்டு, இல்லைனா பர்த் சர்டிஃபிகேட்னா பர்த் சர்டிஃபிகேட். நியூ ஓட்டர் ஐடிஸை பொறுத்தளவுக்கு நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் பர்த் சர்டிஃபிகேட் அப்படி இல்லைன்னா டென்த்து டுவெல்த்து மார்க் ஷீட்ஸ் கொடுங்க. அதுதான் வந்து வேலிடாக கன்சிடர் பண்ணிக்குவாங்க. வேற எதையுமே வந்து கன்சிடர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கம்மியாக இருக்கும். ஸோ அதனால பெஸ்ட் வந்து நீங்கள் உங்களுடைய ஸ்கூலில் இருக்க கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்ஸை கொடுத்தீங்க அப்படின்னா அது வேலிடாக வந்து அக்செப்ட் பண்ணிக்குவோம். ஸோ நெக்ஸ்ட் பேஜ் போயாச்சு அப்படின்னா உங்களுடைய டோர் நம்பர் கேட்கும். நீங்கள் டோர் நம்பர் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்ட்ரீட் நம்பர் கேட்கும், நேம் கேட்கும், உங்கள் வில்லேஜ் நேம் கேட்கும் கேட்கும். அதுக்கடுத்து உங்களுடைய போஸ்ட் ஆஃபீஸ். இது ரொம்ப முக்கியமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா சில லொக்கேஷன்ஸில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு பின்கோட் நம்பருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆனால் டிஃப்ரென்ஸ் நேம் இருக்கிறதுனால இது நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் ஃபில் பண்ணணும். பின்கோட் நம்பர் கரெக்டாக ஃபில் பண்ணுங்கள். இப்படி கொடுத்துட்டு உங்களுக்கு எந்த தாலுக் அப்படின்றத நீங்கள் கரெக்டாக மென்ஷன் பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கு தெரியல அப்படின்னா கூகுளில் செக் பண்ணீங்கன்னா உங்கள் வில்லேஜ் நேம் போட்டு அது எந்த தாலுக்குன்னு போட்டிங்கன்னா அது வரும். அதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட்டு இந்த டிஸ்ட்ரிக்ட்னு வந்துடும். ஸ்டேட்டு வந்து ஆல்ரெடி நீங்கள் முதல்ல செலக்ட் பண்ணதுனால செலக்ட் வந்துடும். உங்களுடைய proof of residency, proof of ரெசிடென்சிக்கு வந்து நீங்கள் ration card is better. Aadhaar கார்டும் உங்களுக்கு பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி பில்லு, கேஸ் பில்ஸ் இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுனாலும் நீங்கள் அதையும் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். பண்ணியாச்சுன்னா இது வந்து ஆப்ஷனல் தான். ஏதாவது டிசேபிள்ஸ் உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் அதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஃபேமிலி மெம்பர்ஸ், அதாவது உங்க நீங்கள் நியூ ஓட்டராக இருந்தாலும் உங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கு ஓட்டர் ஐடி இருக்கும். அதனால் அவங்க பேர் கண்டிப்பாக நீங்கள் ஃபில் பண்ணி ஆகணும். அவங்க வந்து அம்மாவா அப்பாவா யாருங்கிறது இல்லை, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கணும். அங்கிளாக இருக்கலாம், தாத்தாவாக இருக்கலாம், பாட்டியாக இருக்கலாம்.
அவங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பரை வந்து நீங்கள் இதை நீங்கள் மென்ஷன் அவங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர் வந்து நீங்கள் இதில் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா தான் அடுத்த லெவலுக்கு நீங்கள் வந்து மூவ் பண்ண முடியும். ஸோ அதை கொடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய டிக்ளரேஷன் ஃபார்ம் என்ன அப்படின்றது கிளியராக வந்துடும். இதை நீங்கள் வந்து ஒரு தடவை கிளியராக செக் பண்ணிக்கலாம். உங்களோட நேம் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கிளியராக இருக்கா அப்படின்றத பார்த்து நீங்கள் செக் பண்ணிட்டு, ஸோ டவுனில் ஸ்க்ரோல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எந்த பிளேஸ் நீங்கள் எந்த பிளேஸில் வந்து எந்த பிளேஸ் அந்த இதையும் எந்த டேட்டில் நீங்கள் டேட் சப்மிட் பண்ணுறீங்களோ அந்த டேட்டையும் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணிட்டு கேப்ஷன் கொடுத்துட்டு சென்ட் ஓடிபி கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஃபார்ம் வந்து கிளியராக வந்துடும். அதை நீங்கள் ப்ரிவியூ அப்படின்னு கொடுத்து நீங்கள் வந்து ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி செக் பண்ணுங்க. எங்கேயாவது மிஸ்டேக்ஸ் இருக்குன்னா மேலே போய் எடிட் கொடுத்து திரும்பவும் கிராஸ் வெரிஃபை பண்ணி கிளியராக முடிச்சுட்டு ஃபைனலாக நீங்கள் வந்து சப்மிட் கொடுத்துடலாம். சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓட்டர் ஐடி ஒரு ரூபாய் செலவு இல்லாமல் உங்கள் வீட்டுக்கே பிவிசி கார்டே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இன்னைக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.